கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள், அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமல் போகும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த காலத்துல பேசுன வசனம். அவர் என்ன சொல்லியிருப்பாரு? பரலோக ராஜ்யத்துக்கு போறது, இந்த பூமியில அநேக பாவ காரியங்கள் இருக்குது. யாரும் எந்த பாவமும் செய்யலாம், எல்லாமே நம்ம வந்து அவங்களுடைய சுயத்துக்கு இந்த உலகம் இருக்குது, எந்த பாவமும் செய்யலாம். ஆனா இந்த பாவம் எனக்கு செய்யணும், உடல்ல நம்ம ஒரு மனசு ரீதியா அந்த பாவம் பிடிக்குது, ஆனா தேவனுக்கு பிடிக்காது. அப்ப அந்த பாவத்தை விட்டு நான் விலகுறோம். இந்த மாதிரி விட்டு விட்டு வரும்போதுதான் நம்ம பாதை சுருங்கின பாதையா மாறிடுது. அவங்களுக்கு அதிகமான எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அப்படி ஒரு அவங்க தனியா அப்படி, அதாவது சில ஆவிக்குரிய உலகத்தோடு வாழ்ந்து படிப்பாங்க, வேலை பார்ப்பாங்க. ஆனா அவங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கை தனிமையா இருக்கும், தனியா இருப்பாங்க எல்லா விஷயத்துலயுமே. அந்த ஒடுக்கின பாதையா போறாங்கல்ல, அவங்க பரலோக ராஜ்யத்துக்கு போவாங்க. அந்த எப்படியும் போயிட்டு நம்ம அதாவது சர்ச்சுக்கெல்லாம் போறோம், எல்லாம் போறோம், ஆனா எல்லா பாவத்தோடையும் வாழ்ந்துட்டு இருந்தோம்னா, விசாலமான பாதையில போனோம்னா கண்டிப்பா நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது அதான் சொல்லியிருப்பார். அநேகர் வாஞ்சிக்கிறாங்க, ஆனா வர முடியாது. வாஞ்சிப்பாங்க, ஆனா இருக்கிறது விசாலமான பாதையில் இருப்பாங்க, அவங்களால வர முடியாது. அதை வாஞ்சித்து இந்த சுருங்கின பாதைக்கு அந்த வரும்போதுதான் நம்ம கர்த்தரோட பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். இந்த வேலையில மெசேஜ் கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையுமே நம்ம எந்த பாதையில் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நிமிஷம் மன்னிப்பு கேட்போம். நம்ம அந்த பரிசுத்தமா வாங்கி ஒரு குறுகின பாதை, இடுக்கமான வாசல் வழியாய் சில காரியங்களை விட்டு ஒரு சிறிய பாதை வழியா போவோம். அந்த வழியா போய் பரலோக ராஜ்யத்துக்கு போவோம். இந்த எல்லாரும் போக முடியாது, அதை விட்டுட்டு வர முடியும். ஆனா விசாலமான பாதை எல்லாரும் போவாங்க, கூட்டம் கூட்டமும் போவாங்க. அந்த அந்த ஒடுங்கு இடுக்கமான வாசல் இருக்கிற வழியா போவோம், பரலோக ராஜ்யத்துக்கு போவோம். அநேக ஜனங்க பரலோக ராஜ்யத்துக்கு போவோம். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுவோம். வாழ்கிற நாட்களில் பரலோகத்துக்கு ஆயத்தமாகும். அநேக நம்ம அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம். தேவகரத்தில் ஒப்பு கொடுப்போம். தேவ கிருபை செய்வாராக. ஆமென்.